வணக்கம். நம்முடைய இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மேடையில் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவருக்கு நேர்ந்திருக்கக்கூடிய கதி, அது தொடர்பான வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரிந்திருக்கும், செய்தித்தாள்களில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, இந்தியாவினுடைய முதல் ஆழ்கடல் கொள்கலன் மாற்றும் துறைமுகமான விழிஞம் பிரதமர் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய நாட்டினுடைய நுழைவாயிலாக கேரளம் மாறியிருக்கிறது. இந்த விழிஞம் துறைமுகம் திறப்பு விழாவிற்கு நரேந்திர மோடி அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். இப்போ இந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த திட்டத்திற்கு எவ்வளவு கோடி அப்படின்னா 8,867 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான நிதி, அதாவது இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நிதியை மோடியிடம் கேரள அரசு கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆனால் ஒரு ரூபாய் கூட மோடி கொடுக்கவில்லை என்பதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய ஹைலைட். அப்படி மோடியினுடைய எந்த விதமான பங்களிப்பும் இல்லாத, மோடி எந்த நிதி உதவியும் செய்யாத ஒரு திட்டத்திற்கு மோடி திறந்து வைப்பதற்காக வந்திருக்கிறார். எப்போவுமே ஸ்டிக்கர் ஓட்டுறதுல மோடி மாதிரி RSS பாஜக மாதிரி வேற யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறது. இப்போ மோடி விஷயத்துக்கு வருவோம். ஆனால் இந்த நிகழ்வில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒன்றிய அரசினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மேடையில் அமர்ந்திருப்பது என்பது வழக்கம். ஆனால் ஒரு பாஜகவினுடைய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய, இப்போ ஏஷியாநெட் அப்படின்னு சொல்கிறோம் ஒரு சேனல் இருக்குது, நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சேனலுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய ராஜீவ் சந்திரசேகர், இவர் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர். இவர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து முன்னாள் ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர். இப்போது அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக கொண்டு வந்து சங்கிகளால் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி துவங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னரே மேடையில் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு உட்கார வைக்கிறது தான் பழக்கம். நம்மெல்லாம் பார்த்துருக்கோம், நிறைய மேடை நிகழ்ச்சிகளை பார்த்துருப்போம். ஆனால் இதெல்லாம் நடப்பதற்கு முன்னரே அந்த மாநிலத்தினுடைய முதல்வர், மத்திய அமைச்சர்கள் இப்படி இப்படி எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்படி இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிற இடத்துல இவருக்கு அழைப்பு விடுப்பதற்கு முன்னாடியே ஸ்டேஜில் போய் உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்து எவ்வளோ தெரியுது தெரியுமா? ஏறத்தாழ 2 மணி நேரம் தனியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இதை மிகப்பெரிய அளவில் கிண்டல் செய்து இன்றைக்கு கேரளாவினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் போட்டிருக்கக்கூடிய வீடியோ வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் கேட்குறாரு, கொஞ்சமாவது சூடு சொரணை அப்படிங்கிறது இந்த பாஜக காரருக்கு இருக்கா? இந்த பாஜகவினுடைய மாநில தலைவருக்கு இருக்கா? அதாவது அழைப்பு விடுப்பதற்கு முன்னரேயே 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சீட்டில் உட்கார்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இன்னொன்று நீங்கள் இப்போ பார்க்க வேண்டியது இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த திட்டத்திற்காக கேரள அரசு செலவு செய்திருக்கக்கூடிய தொகை என்பது 8,867 கோடி ரூபாய். ஆனால் மோடியும் மோடியினுடைய பக்தர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டத்திற்கு 18,000 கோடின்னு. இந்த 10,000 கோடி எதுக்கு அதிகமாக சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த திட்டத்திற்கு ஒரு பைசா கூட மோடி கொடுக்கல. ஆனால் இந்த திட்டத்தின் மூலம், இந்த விழிஞம் துறைமுகம் திட்டத்தின் மூலம் வரக்கூடிய வருமாயில பெருமளவு பங்கை வந்து ஒன்றிய அரசு, அதாவது மோடி அரசு தான் எடுத்துக்கொள்ள போகிறது. இப்போ ஒரு காசும் நான் கொடுக்க மாட்டேன், வருமானத்தை நான் எடுத்துப்பேன். கூடுதலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த திட்டத்தினுடைய திறப்பு விழாவில் என்னுடைய புகைப்படம் போட்ட நான் சிரித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த விளம்பரம் தான் எல்லா இடத்துலையும் வரும் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கு மாநில அரசினுடைய விளம்பரம், ஒன்றிய அரசு கொடுத்திருக்கக்கூடிய விளம்பரத்தில் மாநில அரசினுடைய முதல்வர் அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த துறை சார்ந்த அமைச்சர் இவர்களெல்லாம் மோடி அரசு கொடுத்திருக்கக்கூடிய விளம்பரத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் மோடி சிரிச்சிட்டு இருக்கிறாரு, ப்ளஸ் இந்த திட்டம் திறக்கு விழா அப்படிங்கிறது மட்டும்தான் விளம்பரத்தில் இருக்குது. கேரளத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் அவர்களுடைய புகைப்படம் இல்லை. அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய வாசவன் அவருடைய புகைப்படம் இல்லை. ஒட்டுமொத்தமாக மோடி சிரித்து கொண்டிருக்கிறார். இப்போ கேரள மக்கள் மோடியினுடைய அந்த புகைப்படத்தை பார்த்து கேட்கிறார்கள், நீ என்னத்தை கொடுத்த எங்களுக்கு? இந்த திட்டம் இங்கே செயல்பட வேண்டும் என்பதற்காக என்ன எத்தனை ரூபா நீ கொடுத்த? இந்த திட்டத்திற்காக நீ என்னென்னலாம் செஞ்சிருக்கிற? நீ சிரிச்சுக்கிட்டு போஸ்டரில் உட்கார்ந்துருக்க இல்லையா? இன்னொருத்தர் வந்து நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து மேடையில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை அப்படிங்கிறது இல்லையா அப்படின்னு கேரள மக்கள் கேட்குறாங்க. இப்போ பிரதமர் கூட இந்த நிகழ்வில் கலந்து கொண்டது அப்படிங்கிறது, பிரதமராக இருக்கிறார், கலந்து கொள்கிறார், சரி. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபர் எப்படி இந்த நிகழ்வில் கலந்துக்கலாம், அவருக்கு எப்படி இந்த உரிய ஒரு மிக முக்கியமான இடத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற கேள்விகளை கேரள சமூகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்போ செய்யறது பூரா மாநில அரசுகள் செய்யக்கூடிய நலத்திட்டங்களில் கடைசியில் ஸ்டிக்கர் ஒட்டி பெயர் வாங்கிட்டு இருக்கிறது மோடியும் மோடியினுடைய பக்தர்களாகவும் இருக்கிறார்கள். இதை மக்களே முடிவு செய்யட்டும், இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இதை மக்களே முடிவு செய்யப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கொரோனா தடுப்பு ஊசி இல்லையா, இது தொடர்பாக வந்து மோடி சிரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விளம்பரம் ஒன்று போடப்பட்டது. ஆனால் கொரோனா வேக்சின் தொடர்பான சந்தேகங்கள் மிகப்பெரிய அளவில் வந்தபோது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மோடியினுடைய புகைப்படம் நீக்கம் செய்யப்பட்டது. இப்போ நீங்கள் அதெல்லாம் முக்கியம் பார்க்கணும். அப்போது எல்லா இடத்துலையுமே மோடியினுடைய புகைப்படம் அப்படிங்கிறத வர்றது அப்படிங்கிறது எதற்காக? இப்போ கொரோனா தடுப்பூசி தொடர்பான சான்றிதழ்களை மோடி சிரித்து கொண்டிருக்கிறார். அப்போது உடனடியாக மக்கள் பல பேர் கேட்டாங்க, கொரோனாவில் செத்து போகிறாங்க இல்லையா, அவங்க சர்டிஃபிகேட் எல்லாம் மோடி புகைப்படம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியை அவர்கள் கேட்டார்கள். இதெல்லாம் நியாயமான கேள்விகள், அதை கேட்டாங்க. ஆனால் அவங்க ஓடி வழக்கமாக என்ன பண்ணுறது, ஓடி ஒளிகிறது அப்படிங்கிறது வழக்கம். இப்போ என்ன அப்படின்னா, மாநில அரசுகளுடைய முயற்சிகளின் மூலம் உருவாக்கக்கூடிய இதே மாதிரியான திட்டங்களை முழுக்க முழுக்க நாங்கள் தான் செஞ்சோம். ஏன்னா இவங்க காலத்தில் என்ன திட்டங்கள் இவங்க செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள், தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட வேண்டிய நிதி கொடுக்கப்படவில்லை. தமிழ்நாடு, கேரளம் மாதிரியான மாநிலங்கள் இயற்கை பேரிடர்களை சந்திக்கும் போது அதற்கு உரிய நிதியை கொடுத்திருக்கிறார்களா? கொடுக்கல. தமிழ்நாடு அரசு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, கேரள அரசு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான நலம் சார்ந்த விஷயங்களை, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை மசோதாக்களாக சட்டமன்றத்தில் முடிவு செய்யப்படும் போது அதற்கு ஒப்புதல் அளிக்காமல் மோடியும் மோடியினுடைய கவர்னரும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் தொடர்ந்து செயல்படு. அதையெல்லாம் மீறி ஒரு நல்ல திட்டத்தை கடும் போராட்டத்திற்கு பிறகு இந்த மாநில அரசுகள் செயல்படுத்த முன்வரும் பட்சத்தில் அதை உடனடியாக நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்து கொண்டே எந்த விதமான சூடும் சொரணையும் இல்லாமல் இவர் விளம்பரத்திற்கு போஸ் கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்து உண்மையிலேயே இந்திய மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி உள்ளவங்களா ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாங்க, திட்டத்திற்கான தேவையான விஷயங்களை எல்லாம் மோடி செஞ்சு கொடுக்குறாரு, பாராட்டலாம். அதற்கான நிதிகளை உடனடியாக கொடுக்கிறார், பாராட்டலாம். இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் மோடியினுடைய புகைப்படத்தை போடுறாங்க, பாராட்டலாம். ஆனால் இதை எதையுமே செய்ய மாட்டார். என்னெல்லாம் முட்டுக்கட்டை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுப்பாங்களாம். கடைசியில் பெயர் வாங்கிப்பாங்களாம், சிரிச்சுக்கிட்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடுப்பாங்களாம். இதை எப்படி ஏற்றுக்கிறது? இதுதான் இன்றைக்கு கேரளத்தினுடைய கேரள சமூக மக்கள் மோடியை பார்த்தும் இவங்க ஆட்சியை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.